ராமரும் சீதையும் வனவாசம் முடித்து அயோத்தியை விழா கோலம் பூண்டிருந்தது. பிறகு இருவரும் அரியணையில் அமர்ந்திருக்க ராமனின் பாதத்தில் அடக்கத்தோடு அனுமன் அமர்ந்திருந்தார். தன் காலடியில் இருந்த அனுமனை பார்த்து ராமன் அனுமன் செய்த உதவிகளுக்கெல்லாம் எப்பரிசினாலும் ஈடுகட்ட முடியாது என புகழ்கிறார். அக்கணம் சீதையோ ஏதாவது ஒரு பரிசினை தங்கள் நினைவாக அனுமனுக்கு தர வேண்டுமென விழைந்து தன் கழுத்தில் அணிந்திருந்த ரத்தினக்கல் பதித்த விலை உயர்ந்த மாலையை பரிசாக அளித்தார். ஆனந்தத்துடன் பெற்றுக்கொண்ட அனுமன் முத்துமாலையை ஒவ்வொன்றாக பார்த்து ஒவ்வொரு முத்தாக கடித்து உடைக்கத் தொடங்கினார். இதை பார்த்து சபையில் இருந்தவர்கள் அதிர்ச்சியில் உறைந்தனர். ஆனால் அனுமன் ஏன் அப்படி செய்தார் என்பது ராமனுக்கு நன்றாகவே தெரியும். இருப்பினும் அவனின் பக்தியை பறைசாற்ற அனைவரின் முன்னிலையில் அனுமனே ஏன் இப்படி செய்தாய் என கேட்டார். உங்கள் மீது அளவு கடந்த பாசம் வைத்துள்ள சீதா தேவி கொடுத்த முத்து மாலையில் உங்களின் இருவரின் உருவம் இருக்கும் என நினைத்து அதை ஒவ்வொன்றாக உடைத்து பார்த்தேன். ஆனால் அதில் ஒன்றில் கூட உங்களின் திருவுருவம் இல்லை. உங்களின் திருவுருவோ பெயர் சொல்லாத எந்த பொருளும் எனக்கு தேவையில்லை என கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த ராமனோ, அப்படியானால் எப்போதும் என்னை நினைத்துக் கொண்டிருப்பதாக கூறும் நீ உன்னுள் நான் இருப்பதை நிரூபித்துக் காட்ட முடியுமா என கேள்வி எழுப்பினார். உடனே அனுமன் நெஞ்சப் பிளந்து காட்டி,